கர்ப்பிணிகளை உங்களுக்கான குட்டி வீடியோ இது. கர்ப்ப காலத்தில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, ஒரு வேகமான ரிவ்யூ பார்த்துடலாம் வாங்க. முதல் விஷயமா, கர்ப்பம் கன்ஃபார்ம் ஆனதும் உங்கள் சொந்தங்களுக்கு மட்டும் தெரியப்படுத்துங்கள். 5 மாத காலம் வரை யாருடனும் ஷேர் பண்ணிக்க வேணாம். பப்பாளி, அன்னாச்சி, மேங்கோ போன்ற மஞ்சள் நிறமுடைய பழங்களை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். செகண்ட் ட்ரைமஸ்டரிலிருந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஏனெனில் இந்த பழங்களில் சூடு அதிகமாக உள்ளது. சைவ உணவான சிக்கன், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், துரித உணவுகள், எண்ணெயில் பொரித்த பதார்த்தங்கள், அதிக கார உணவுகள் சாப்பிடுவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஸ்மூத்தான நடை போதுமானது. வேகமான நடை, ஓட்டம் கூடாது. அதிக எடையுள்ள அல்லது கனமான பொருட்களை தூக்கக்கூடாது. வெளியூர் பயணங்களை முதல் 3 மாதத்திற்கு தவிர்ப்பது நல்லது. கர்ப்பகால மாத்திரைகளை தவறாது எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் மூளை மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களை குழந்தைகளுக்கு ஏற்படாமல் தடுக்க முடியும். டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எந்த மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தண்ணீர் அதிக அளவில் அருந்த வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.